Hi friends, welcome back to my Kaviram YouTube channel. நான் நல்லாயிருக்கேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு நகை எடுத்ததுக்காக வெள்ளி காயினுக்கு டோக்கன் தான் கொடுத்துருந்தாங்க. அந்த டோக்கனை போய் கொடுத்துட்டு இன்றைக்கி வெள்ளி காயினை வாங்கியாச்சு. வெள்ளி காயினை திரும்ப அங்கேயே கொடுத்துட்டு கூட கொஞ்சம் பைசா போட்டு டெய்லி காலையிலே போட்டுக்கிற மாதிரி ஒரு கொலுசு எடுத்திருந்தேன். அப்புறமா பார்த்திங்கன்னா பெரிய மாமா பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. அதுக்காக மாறனுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவங்க அப்பாவுக்கும் ஒரு ஷர்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறமா பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே பானிபூரி வந்திருந்தது. ஒரு வாரத்தில் ஒரு டைம் எப்படியாவது இந்த அண்ணன் கொண்டு வந்துடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பானிபூரி வர டைம்லாம் கண்டிப்பாக ஒரு பிளேட் வாங்கி சாப்பிடுவோம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா பூரி மட்டும் தனியாக வாங்கி அதில் சால்னா ஊற்றி கொடுத்தாக்கினா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தாலி கட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வச்சு தான் வச்சுருந்தாங்க. கோவிலில் வீடியோ கூட எடுக்க முடியல. முகூர்த்த நாளுங்கிறதுனால அவ்வளோ கூட்டமாக இருந்தது. திரும்ப மண்டபத்துக்கு வந்தாச்சு. மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி தான் போட்டிருந்தாங்க. என்னோடய ஃபேவரட் ஃபுட்னால் அது பிரியாணி தான். சாப்பிட்டு முடிச்சதும் மொய் செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு. வீட்டுக்கு வந்தது பார்த்திங்கன்னா மாங்காய் இருந்தது. அது எங்கள் ரிலேஷன் தான் கொடுத்துருந்தாங்க. நாலு மாங்காய் கொடுத்துருந்தாங்க. அதில் ரெண்டு மாங்காய் கெட்டு போயிடுச்சு. உடனே செய்யாததுனால அவங்க கொடுத்து நாலு நாள் கழித்து தான் நானும் ஊறுகாய் போட்டிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கெட்டு போய் ரெண்டு தான் நல்லா இருந்தது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சதுன்னா, நம்ம காய்கறினாலுமே எதுவும் வாங்கும்போது நம்ம ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை ரெண்டு நாளைக்கு தகுந்த மாதிரி தான் வாங்கிக்கிடணும். மொத்தமாக வாங்கி வச்சு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம அடுத்த ஒரு ஒரு வாரத்தில் என்ன சமைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம காய்கறி வாங்கிக்கிடணும். தேவையில்லாமல் சும்மா இதை நம்ம வாங்கி வச்சு நம்ம ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு வாங்கி செய்யாமல் விட்டுட்டோன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். அதுக்காக நம்ம பிளான் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது தான். மாங்காய் ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா கடைசியாக வெந்தயமும் கடுகும் நல்லா வறுத்து சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் ஊறுகாய். மாங்காய் ஊறுகாய் நிறைய பேர் கட் பண்ணி ரெண்டு நாள் ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் ஊறுகாய் செய்வாங்க. ஆனால் நான் அப்படி செய்ய மாட்டேன். கட் பண்ண உடனேவே ஊறுகாய் செஞ்சுருவேன். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு தாளிப்பு கொடுத்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவையும் சேர்த்துட்டு காரத்துக்காக நாலு வத்தல் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு முக்கால் பதத்துக்கு வெந்ததுக்கப்புறமா வெந்தயமும் கடுகும் நல்லா வறுத்து பொடி செஞ்சுட்டு அப்புறமா கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூளும் தூளுப்பும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டுட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த பொடியையும் சேர்த்துட்டு இறக்கணுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சித்தப்பா வீட்டு மரத்துலேருந்து கருவேப்பிலை ஒடிச்சிட்டு வந்திருந்தேன். அதையுமே உருவி ஒரு பாக்ஸில் அடைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் மாடு குட்டி போட்டிருக்கு. அதனால் டெய்லி பால் கறந்து கொடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கும் கொடுத்து விட்டுருந்தாங்க. காஃபி போட்டு குடித்தாச்சு. நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.